வாழ்த்துக்கள் நண்பர்களே, இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம ஒரு கொடியை பார்க்க போகிறோம். ஒயின் சொல்கிற க்ரீப்பர் அப்படி சொல்கிற ஒரு கொடியை நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வச்சுருக்க பேர் நெஞ்சத்தை கிள்ளாதே, தமிழ் படுத்தியிருக்கிறேன். பிளீடிங் ஹார்ட்டுன்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தில் அதை அழைக்கிறாங்க. நான் அதை அழகாக நெஞ்சத்தை கிள்ளாதேன்னு பேர் வச்சுருக்கிறேன். ஏன்னு சொன்னால் நெஞ்சு வடிவில் இருக்கும், அது இதய வடிவில் இருக்கும். அதுலேருந்து ஒரு துளி ரத்தம் வடிகிற மாதிரி அது இருக்கும் அந்த பூக்கள் அமைப்பு. அதனால தான் அந்த ப்ளீடிங் ஹார்ட்டுன்னு சொல்லிட்டு அந்த பண்பு பேராக வந்துச்சு அதுக்கு. அந்த செடி எனக்கு ரொம்ப தேடிட்டு இருந்தேன். அதில் எனக்கு ஒரு ரெண்டு வகை இருக்குது. அதில் வெள்ளையும் சிவப்பும் கலந்த ஒரு செடியும், பிறகு வந்து பழுப்பு நிற செடின்னு சொல்லிட்டு ரெண்டு செடி இருக்குது. அதில் என்கிட்ட இந்த பழுப்பும் அந்த சிவப்பும் கலந்த ஒரு செடி என்கிட்ட நான் தோட்டத்தில் இங்கேயும் வச்சுருக்கேன், நான் நந்தவனத்தில் வச்சுருக்கேன், மாடி தோட்டத்தில் வச்சுருக்கிறேன். வாங்க அதை கொஞ்சம் பார்த்துருவோம். இது என்னுடைய குருவிகள் வளர்க்குற ஷெட்டு. இப்போது கைவிடப்பட்ட நிலையில் இருக்குது. அப்டான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி கைவிடப்பட்ட நிலையில் இருக்குது. நேரம் இல்லாதனால அதை நான் கவனிக்க முடியல. மாடி தோட்டத்தில் நம்ம ஒரு இணைப்பாக பறவைகள் பராமரிப்பு, அது அனாதை பறவைகளை, அடிப்பட்ட பறவைகளை கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அதை வந்து நாம் இங்கே பாதுகாத்து நல்லா வளர்த்து அதை பறக்க விட்டுவிடுவோம். அந்த பணிகளும் செய்துட்டு இருந்தோம் இங்கே. இப்போது கவனம் செலுத்த முடியாதனால ஒன்றும் செய்ய முடியாது. அது கைவிடப்பட்ட நிலையில் இந்த குருவிகளுடைய கூண்டு இருக்குது. அது பக்கத்தில் தான் நான் வந்து சாதாரண வாட்டர் கேனில் வச்சுருக்கிறேன் இந்த செடிகளை. இந்த ப்ளீடிங் ஹார்ட்டுன்னு சொல்கிறேன் இந்த செடி இங்கே இன்னும் பூக்களை நந்தவனத்தில் நிறைய பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. பாருங்கள், இது ரொம்ப எளிமையாக வளர்ப்பதற்கான ஒரு உங்கள் முன்னால், உங்கள் கேட்டு மேலே, வீடுகள் மேலே அப்படி ஏற்றி விடலாம். இதை ரொம்ப அழகழகாக அப்படியே வந்து கொடியாக ஏறியுது. பூக்களை அப்படி கொத்து கொத்தாக வந்து தரக்கூடிய ஒரு கிரீப்பர் இது கொடி. ரொம்ப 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 எளிமையாக நீங்கள் ப்ரொபகேட் கூட பண்ணலாம். இதனுடைய கிளைகளை வெட்டி கொக்கோ ஃபீட்டில் போட்டிங்கன்னு சொன்னால் 10-15 நாளில் துளிர் விட்டுடும். இது நீங்கள் வந்து எளிமையாக வளர்க்குறதுக்கு நோய் தாக்குதல் இல்லாத ஒரு செடி இது. நோயெல்லாம் ரொம்ப தாக்காது. ட்ரிம் பண்ணி விட்டிங்கன்னு சொன்னால் அது ஒரு கட்டுக்குள்ளே அவங்க வந்து உங்கள் இருக்கும். இது பாருங்கள், பூ இருக்குது, அதையும் காட்டிடுறேன். அழகான பூக்கள் பூத்துருக்கு பாருங்கள். நெஞ்சு வடிவில் இருக்கும் அது. அதனால் ப்ளீடிங் ஹார்ட்டுன்னு சொல்கிற அந்த பேரை நான் வந்து இதில் நெஞ்சத்துக்கு இல்லாத, நெஞ்சத்துக்கு இல்லைன்னா நான் வேணும் ரத்தம் வரும் இல்லையா, அதை நான் இதில் பேரை வச்சுருக்கேன். அழகான பூக்கள் பூக்கிற ஒரு தாவரம் இது.
இது கிட்டத்தட்ட 6 அடிக்கு மேலே வளர்ந்துருக்கு. இது நீங்கள் கண்டிப்பாக உங்கள் தோட்டத்தில் வளர்த்தீங்கன்னு சொன்னால் சிறப்புக்குரிய தாவரமாகவும் ஒரு அலங்கார தாவரமாகவும் நிறைய தேனீக்கள் வந்து அதனுடைய உறைவிடமாகவும் உணவிடமாகவும் இது மாறி நிற்கும். நமக்காக மட்டும் சிந்திக்காதீங்க, தயவுசெய்து நம்மளை சுற்றி இருக்கிற சக உயிரிகளுக்காகவும் நம்ம ஒவ்வொரு செடியும் பயன்படுறதுக்கு நீங்கள் வாய்ப்பளிங்க. அடிக்கடி சொல்கிறது, பூச்சிகள் பெருகினா தான் வந்து நமக்கு உணவு அந்த சுழற்சியினுடைய சங்கிலி இருக்குல்ல, அது பூர்த்தி அடையும். மகரந்த சேர்க்கை என்ற அந்த அமைப்பு மூலிமா. இல்லைன்னு சொன்னால் நமக்கு உணவு கிடைக்காது. அதனால் உங்களுடைய தோட்டத்தில் ஹம்மிங் பேர்டுங்க, ஒசானி குருவின்னு சொல்லுவாங்க, அது தேனீக்கள், சிட்டுக்குருவிகள், தையல் குருவிகள் எல்லாமே வந்து குடியமர்ற ஒரு இடமா நீங்கள் உங்களுடைய தோட்டத்தை அமைச்சிக்கிங்க. அதுக்கு இதை பூக்கள் பூக்கிற கொடிகள், கொடிகளில் பூக்கள் பூக்கிற, சாதாரண பூக்கள் பூக்கிற செடிகள் எல்லாமே வந்து அதுக்கு உறைவிடமாகவும் உணவிடமாகவும் மாறும். இது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் வந்து பிளீடிங் ஹார்ட், நெஞ்சத்தை கிள்ளாதே. அழகான செடி, நல்ல வெயிலில் வச்சு பராமரிக்க முடியும், எளிமையாக பராமரிக்க முடியும். நீங்கள் இது பின்னால் ரொம்ப நாள் இருக்க வேண்டாம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள், 2 நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி ஊற்றினா கூட இது இதாகிடும். அப்படி வறட்சி தாங்கி வளரும். மறந்து போனால் கூட நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் நீர் இல்லாமல் இது இருந்துட்டு நான் பார்த்துருக்குறேன். அப்படியே வந்து தளர்ந்து போயிருக்கும். தண்ணி ஊற்றின உடனே டக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் சுறுசுறுப்பாக இது அப்படியே சும்மா புத்துணர்ச்சி பெற்று மீண்டும் வந்து அந்த வளர்கிற சூழலுக்கு, பசுமையான சூழலுக்கு வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் பார்த்தது இப்போ நெஞ்சத்தை கிள்ளாதே. நல்லது நண்பர்களே, நாம் இந்த காணொலியில் ஒரு புதிய செடியை பார்த்தோம். நெஞ்சத்தை கிள்ளாதே, பிளீடிங் ஹார்ட்டுன்னு சொல்லுவாங்க இதை. நீங்களும் உங்களுடைய தோட்டத்தில் வளர்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கேளுங்க. இறைவன் நாடினா நான் சொல்கிறேன். நன்றி நண்பர்களே, மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.